இன்னைக்கு ஜனாதிபதி செயலணியில் நடந்த கலந்துரையாடலுக்கு வருகை தந்திருந்த எதிர்க்கட்சியில் இருக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் நான் என்னோட நன்றியை முதலுக்கு தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னன்னா, கடந்த வருடம் நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் வந்து ஒரு கல ஒரு அஹ், கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யும் போது அழைப்புதல் விட்டார், அனைத்து மலையக கட்சிகளும் அஹ், இந்த கலந்துரையாடலில் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னு. ஆனால் அதுக்கு வந்து எதிர்த்தரப்பில் இருக்கவங்க அரசியல் ரீதியாக கலந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்த தடவை அனைவருமே வந்திருந்தாங்க. அப்படி வரும்போது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்களுக்கு வந்து அஹ், கட்டாயம் தெரிஞ்சிருக்கு ஜனாதிபதி அவர்களோட செயல் திட்டம் எவ்வளோ வெற்றிகரமாக வந்திருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மலையக மக்கள் சார்பாக பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு சரியான பாதையில் போகிறோம்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு தெரிய வேண்டிய விஷயம், சிக்கல்களை கடந்து தான் வந்திருக்கோம். சிக்கல்களை கடந்து வரும்போது எதுவுமே சுலபமாக கிடைக்கும்னு நம்ம நம்பிட்டு இருக்க முடியாது, கஷ்டப்பட்டு தான் எடுத்தாகணும். இன்றைக்கி இந்த சம்பள பிரச்சனை சம்மந்தமாக வெளிப்படையாக பேசணும்னா தொழிலமைச்சர் கௌரவ மனுஷ நாணயக்கார அவர்களுக்கு நாம் வந்து பாராட்டி ஆகணும். காரணம் என்னன்னா, அவர் வந்து முழுமையான ஆதரவை கொடுத்து முன்னால் இருந்த தொழிலமைச்சர்களை விட ஒரு படி மேலே போய் மலையக மக்களுக்காண்டி குரல் கொடுத்துட்ருக்காரு. இன்னைக்கு அவரோட முயற்சினாலையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட முயற்சினாலையும் ஜனாதிபதியோட தலைமைத்துவத்தினாலையும் இன்னைக்கு வந்து பெ பெருந்தோட்ட நிறுவனங்கள் அதிகமான அள- பெரும்பாலான பெரும்பு பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து சம்பளத்தை உயர்த்துறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆகவே நான் நினைக்கிறேன் ஆறாம் தேதி தொழிலமைச்சர் அஹ், ஓட அமைச்சியில் ஒரு கலந்துரையாடல் இருக்குது. தொழிலமைச்சர் மற்றும் பெருந்தோட்ட நிறுவனங்களோட ஒரு தீர்வை எடுக்க முடியும்னு எனக்கு ஒரு முழுமையான நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காணி உரிமை விஷயம் சம்மந்தமாக இன்னைக்கு நடந்த கலந்துரையாடல் வந்து நாங்கள் திங்கட்கிழமை ஒரு அமைச்சரவை பத்திரத்தை ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பிச்சார். ஒரு நீண்ட நாள் கோரிக்கை, நிறைய பேருக்கு தெரியும். ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து எழுபத்தி ஏழுக்குள்ளார தான் இந்த எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டுச்சு. அந்த எல்லை நிர்ணயம் அப்போ செய்யப்படும் போது மலையக மக்களுக்கு வந்து பிரஜா உரிமை கிடையாது. மலையக மக்களுக்கு பிரஜா உரிமை இல்லாதனால அவங்கள வந்து இலங்கையர்களாக அந்த பட்டியலில் சேர்க்கலை. அதனால தான் இன்னைக்கு வந்து நீங்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு போனால், பெருந்தோட்ட பகுதி இல்லாத மாவட்டங்களுக்கு போனால், இல்லாட்டி பெருந்தோட்ட பகுதி இருக்கிற மாவட்டத்தில் அங்கே இருக்கிற கிராம கிராமங்களுக்கு போனால் இரநூத்தி ஐம்பது குடும்பம் ஐநூறு குடும்பத்துக்கு ஒரு கிராம சேவகர் இருக்கார். ஆனால் இதே பெருந்தோட்ட பகுதியில் பார்த்தா கர்கஸ் வேர்ல்டு எஸ்டேட் ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட எட்டாயிரம் குடும்பத்துக்கு ஒரு கிராம சேவகர் இருக்காங்க. இதில் வந்து இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒரு கேள்வி கேட்குறோம், மலையக மக்களுக்கு ஏன் அந்த முன்னேற்றம் கிடைக்க மாட்டேங்குது, ஏன் அவங்களுக்கு அந்த அரசாங்கத்தோட வரப்பிரசாதங்கள் கிடைக்க மாட்டேங்குது, ஏன் அவங்களுக்கு வந்து அந்த கல்விக்காண்டி அஹ், ஒரு ச- தரமான கல்வியோட ஆக்சஸ் வந்து வெறும் முப்பது சதவீதத்தில் நிற்கிதுன்னு, சுகாதாரம் தரமான சு- சுத்தமான தரமான சுகாதாரம் ஏன் நாற்பது சதவீதத்தில் நிற்கிதுன்னு. அதுக்கு காரணம் என்னன்னா அரசாங்கத்தோட வரப்பிரசாதங்கள் மக்களுக்கு நேரடியாக போய் சேர மாட்டேங்குது. அது எந்த அரசாங்கம் வந்தாலும். அதுக்கு ஒரு முக்கியமான ஃபேக்டர் தான் இந்த எல்லை நிர்ணயம். எட்டாயிரம் பேரை வந்து ஒரு நிர் ஒருத்தர் தான் நிர்வகிக்கணும்னா அது சாத்தியம் கிடையாது. ஆகவே தான் ஜன கௌரவ அதேமாதிரி ஜனாதிபதி அவர்கள் வந்து அமைச்சரவை பத்திரத்தில் தெளிவாக போட்டிருக்காரு. நாங்கள் வந்து இந்த பெருந்தோட்ட பகுதியில் வாழ்கிற வாழ்கிற மக்களை செட்டில்மெண்ட்ஸாக செட்டில்மெண்ட்ஸ் செட்டில்மெண்ட்ஸ் இல்லாத கிராமம் கிராமங்களாக நாங்கள் வந்து அங்கீகரிக்க போகிறோன்னு. ஸோ கிராமங்களாக அங்கீகரித்தா ஒன்று அவங்களுக்கு ஒரு புதிய ஜிஎன் டிவிஷன் கிடைக்கும். அதே மாதிரி அங்கே வந்து அரசாங்கத்தோட வரப்பிரசாதங்கள் நேரடியாக போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம வரலாறை கொஞ்சம் எடுத்து பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், இந்த சமுர்தி இருக்கும்போது கூட அது முழுமையாக மக்களுக்கு போய் சேர்ந்தது கிடையாது. அதுக்கு காரணம் வந்து நான் இப்போ சொன்ன விஷயம்தான். ஆகவே இது வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு வந்து வருகை தந்திருந்த அனைத்து கட்சிகளுமே அவங்க சில திருத்தங்கள் தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அனைவருமே சம்மதிச்சாங்க, இந்த விஷயம் ஒரு நல்ல விஷயம் தானே. அதில் ஒரே ஒரு ஒரே ஒரு கருத்து மட்டும் பகிர் பகிர்ந்துபட்டுச்சு. என்னன்னா, இந்த லைன் ரூம்கள் அது வந்து அரசாங்கம் அங்கீகரிச்சுட்டா அப்புறம் மக்கள் இப் அப்படியே தான் இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்களுக்கு வீடை கொடுத்துட்டு காணியை கொடுத்தா அதை நாங்கள் ஏற்றுக்குவோம்னு சொன்னாங்க சில சில தலைவர்கள். ஆனால் நான் அவங்கக்கிட்ட தெளிவாக சொல்ல விரும்புகிறேன், வீட்டுரிமை வேற, காணி உரிமை வேறு. ஒரு வீடு கட்டி காணி உரிமை வழங்குற, வீடு கட்டி காணி ஒப்புதல் பத்திரம் வழங்குறது வேற, காணியை பிரித்து மக்களுக்கு ஒப்படைக்கிறது வேற. ஒரு பின்தங்கின சமூகம் எந்த நாட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு முதல் படியாக காணியை வழங்கினா மட்டும்தான் அவங்களால மேலே வரத்துக்கான வாய்ப்பு இல்லாட்டி சூழல் உருவாகும். இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் குடும்பங்கள் இருக்காங்க வீடு இல்லாமல். இலங்கை அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டாயிரத்தி இருபதுல ராஜாங்க அமைச்சியை பாரம் எடுக்கும்போது அன்னைக்கு எங்களால் கட்டக்கூடிய வீடுகளோட எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் வீடுகள் எங்களால் கட்ட முடிஞ்சுச்சு. அன்னைக்கு ஒரு வீட்டின் மதிப்பு வந்து ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. கொரோனா தொற்று நோய் வந்துச்சு, பொருளாதார நெருக்கடி வந்துச்சு, அரசியல் நெருக்கடி வந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி போய் பார்த்தா அந்த ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள வீடு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அதிகரிச்சிச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டு வர நாட்டுக்கு எப்படி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் குடும்பங்களுக்கு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ண முடியும்? இது வந்து எந்த அரசாங்கம் வந்து நான் எல்லாருக்கும் வீடு கட்டி தரேன்னு சொன்னால் அது வந்து ஒரு முழுமையான பொய் தானே தவிர வேற எந்த அபிப்பிராயமும் இதில் இல்லை. அதனால தான் நாங்கள் வந்து அதேமாதிரி ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் தலைமையில் நாங்கள் வந்து ஒரு முயற்சி எடுத்தோம். காணி உரிமையை நம்ம வென்றெடுப்போம். காணி உரிமையை எடுத்தால் நாளைக்கு மக்கள் இன்னைக்கு மக் இப்போ நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து மலையக மக்கள் தோட்ட தொழிலில் ஈடுபடுறது வந்து ஒரு லட்சத்தி பதினையாயிரம், பாக்கி எட்டு எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வந்து வேற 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 வேலையில் இருக்காங்க. இப்போ பெட்டால கூட கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு பேர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பல்வேறு கடைகளில். இப்போ அவங்க நினைச்சா அவங்க அவங்களோட பெற்றோர்களுக்கு ஒரு வீடு கட்டி தர முடியும், அவங்க வந்து ஒரு டாய்லெட் கட்டி தர முடியும். இன்னைக்கு மலையகத்தில் வந்து முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபது டாய்லெட் தேவைப்படுது.
நீங்கள் எல்லாரும் நினைக்கக்கூடாது மலையக மக்களால் கட்ட முடியாதுன்னு. அவங்களுக்கு கட்டுறதுக்காண்டி வசதி இப்போ நிறைய பேர்கிட்ட இருக்குது, காலம் மாறி இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அந்த காணி உரிமை இல்லாத காரணத்தினால தான் ஒரு செங்கலை கூட அவங்களால வைக்க முடியல. அதனால தான் கடந்த வருடம் நாங்கள் வந்து பட்ஜெட்டுக்கு முன்னால் அமைச்சரவை பத்திரம் ஒன்று தயாரித்து அதை நாங்கள் சமர்ப்பித்தோம். அதுக்கு அங்கீகாரமும் எடுத்தோம். அதுக்கு ஜனாதிபதி அஹ், அவர்கள் வந்து நாலாயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காரு. அது வரவு செலவு திட்டத்திலையும் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த நாலாயிரம் மில்லியன் சம்மந்தமாக சில பேர் வந்து ஒரு குற்ற குற்றச்சாட்டு வச்சாங்க, இல்லை அது அதுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு. எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த நாலாயிரம் மில்லியன் சம்மந்தமாக ஒரு கமிட்டி ஒன்று உருவாக்கி சர்வே ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு பேமெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் காணி உறுதி பத்திரத்தை நாங்கள் ஏற்கனவே தயார் செஞ்சுட்டோம். இது வந்து காணி இல்லாதவங்களுக்கு மட்டும் இல்லை, இதில் வந்து அஹ், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து அது மறைந்த தலைவர்கள் அஹ், சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயாவாக இருக்கலாம், மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமான் ஐயா இருக்கலாம், இல்லாட்டி மறைந்த தலைவர் அஹ், அண்ணன் சந்திரசேகரனாக இருக்கலாம். இவங்க எல்லார் காலப்பகுதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறாயிரம் வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. இந்த அறுபத்தி ஆறாயிரம் வீடுகளுக்குமே ஒரு வெறும் வெறும் ஒரு பதினையாயிரம் வீடுகளுக்கு மட்டும்தான் காணி உறுதி பத்திரம் இருக்கே தவிர பாக்கி ஐம்பதாயிரம் வீடுகளுக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் காணி உறுதி பத்திரம் வழங்குற திட்டத்தையும் நாங்கள் தயாரிச்சிருக்கோம். இது எல்லாத்துக்குமே ஜனாதிபதியோட அஹ், நிதி ஒதுக்கீடு நாலாயிரம் மில்லியனை தான் நாங்கள் பாவிச்சு செலவு பண்ணிட்டு இருக்கோம். இது நேரடியாக சர்வே ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் போதே தவிர அமைச்சின் ஊடாக அல்லது ஒரு தனிநபர் ஊடாக போகிறதில்லை. ஸோ இதில் குற்றச்சாட்டுக்கு எந்த விதமான இடமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இதில் எங்களால் எங்களால் முடிஞ்ச அளவு டிரான்ஸ்பரன்சியும் அக்கௌண்டபிலிட்டியும் அதிகரிச்சிருக்கோம். ஆர்டிஐயும் இருக்குது, நாங்கள் வெளிப்படையாக அக்கௌண்ட்ஸும் காமிச்சிருக்கோம். ஸோ அதுக்கு மேலே யாருக்கா யாருக்காச்சும் ஒரு குற்றச்சாட்டு இருந்தால் அவங்க நேரடியாகவே கேள்வியை முன்வைக்கலாம். அதுக்கு பதில் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.